ஹலோ கியூட்டிஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம craftpugazh channel. இன்றைக்கி நம்ம ரெண்டு சூப்பரான கிராஃப்ட் செய்ய போகிறோம். அதுவும் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க திங்ஸை வச்சு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கிவ் அவேக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ரூல்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு கிஃப்ட்டை வின் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வேஸ்ட்டாக இந்த மாதிரி அட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி அழகாக ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிற கிராஃப்டில் பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதே இல்லை. சூப்பரான கிராஃப்ட்டை செய்ய போகிறோம். நெக்ஸ்ட்டு பிளாக் மார்க்கர் யூஸ் பண்ணி ஃபுல்லாமே நம்ம கலர் பண்ணிக்க போகிறோம். உங்கள்கிட்ட மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் கூட யூஸ் பண்ணி கலர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீட்டில் வந்து வேஸ்ட்டாக லெகின்ஸ் இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு குட்டி பீசஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி ஷேப்க்கு கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தது அந்த கார்ட்போர்ட் பீஸ் மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கு மேலே இந்த கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒயிட் ஷீட் இல்லைன்னா ஒயிட் கலர் கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம க்ளூ வச்சு அந்த பாப்பாவுக்கு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பேப்பரை வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கோகோனட் ஷெல் எடுத்துக்க போகிறோம். இதுக்கு மேலே இருக்கிறத நம்ம ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு மேலே அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. அதை அந்த கோகோனட் ஷெல் கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் கீழே வந்து கவுன் மாதிரி இருக்கிறதுக்காக அங்கங்கே வந்து சுருக்கங்கள் செஞ்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு நம்ம க்ளூ அப்ளை பண்ணி கீழே நல்லா ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம மேலேயும் க்ளூ அப்ளை பண்ணி அழகாக ஸ்ட்ரக்சராக ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு நம்ம கீழே லேஸ் யூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு மேலே இந்த மாதிரி லேஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நான் நெட் கிளாத்து வந்து ஒன்று எடுத்துக்கிறேன். அதையும் அதுக்கு மேலே கவர் பண்ணுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கார்ட்போர்ட் பீஸில் ஃபேஸை மட்டும் ட்ரா பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம க்ளூ அப்ளை பண்ணி அந்த கோகோனட் ஷெல் மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு லேஸை வந்து முன்னாடி பின்னாடியும் அதோட கவர் ஆகிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக பெயிண்டே யூஸ் பண்ணாமல் ஒரு அழகான டால் நம்ம கிடச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு இதோட கிளாத்து பார்த்திங்கன்னா கீழே எக்ஸஸாக இருந்துச்சு. ஸோ அதை நம்ம சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு முன்னாடி குட்டியாக ஒயிட் பீடை மட்டும் நான் க்ளூ வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன். இந்த ஒரு கிஃப்ட்டை நீங்கள் மதர்ஸ் டேக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாகவும் அழகாகவுமே இருக்கும். இதை நீங்கள் சோ பீஸாக உங்கள் வீட்லேயும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிராஃப்ட் ரெண்டு நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு கிராஃப்ட்டுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி அட்டை இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒன்லைன் ட்ராயிங்கை ட்ரா பண்ணிக்கோங்க. நான் வந்து லேடியோட ஃபேஸ் தான் நம்ம இந்த மாதிரி ஒன்லைனில் ட்ரா பண்ணியிருக்கோம்.
நெக்ஸ்ட்டு அதோட சைடில் இந்த மாதிரி பீஸ் இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதே மாதிரி மொத்தம் 4 பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளாக் மார்க்கரால் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி 4 பீஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி ட்ரா பண்ணி வச்சிருந்தது மேலே நான் பர்பிள் கலரில் பெயிண்ட் அடிக்கிறேன். இந்த பெயிண்ட் பார்த்திங்கன்னா வாட்டர் கலர் தான். இந்த மாதிரி அந்த அட்டை ஃபுல்லாமே நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் பிங்க் கலர் கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி சார்ஜஸ் கண்டிப்பாக வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதை வந்து தூக்கி போடாமல் இந்த மாதிரி மேலே இருக்கிற கீழே இருக்கிற அந்த பிளக்கை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஒன்லைன் ட்ராயிங்கில் க்ளூ அப்ளை பண்ணிக்க போகிறோம். அப்ளை பண்ணிவிட்டு நம்மளோட சார்ஜர் பீஸை வந்து ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த சார்ஜரை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி க்ளூ கன் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ரொம்பவே சூப்பர் க்ளூன்னு சொல்லுவாங்களே, அதை கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம செஞ்ச 2 கிராஃப்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே செலவே இல்லாமல் ரொம்பவே க்யூட்டாக நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளே அடங்குற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி கிஃப்ட்டை நம்மளே ஓனாக க்ரியேட் பண்ணி நம்மளோட பேரண்ட்ஸ் கொடுக்குறப்ப நமக்கும் ஹாப்பியாக இருக்கும், அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம 4 சைடும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி பிளாக் மார்க்கரை கவர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பார்க்குறதுக்கு ஃப்ரேம் மாதிரி இருக்கும். 4 சைடும் நல்லா ஒட்டின பிறகு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணாதீங்க. அதாவது சேம் சைஸாக இருக்கிற மாதிரி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு ஃப்ரேம் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம வாட்டர் பெயிண்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளாரை வந்து ட்ரா பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வாட்டர் கலரு பெயிண்ட்டே இல்லைன்னா வேறு ஒன்றும் பண்ணாதீங்க. கலர் பேப்பரில் அழகாக ஃப்ளார்ஸை செஞ்சு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஹாப்பி மதர்ஸ் டேன்னு எழுதிட்டோம்னா சூப்பரான ஒரு மதர்ஸ் டே கிஃப்ட்டு ரெடி ஆயிரும். இது ஃப்ரேம் மாதிரி வீட்டில் அழகாகவும் மாட்டலாம். என்ன கியூட்டிஸ், இந்த 2 கிராஃப்ட்டும் ரொம்பவே க்யூட்டாகவும் ரொம்பவும் ஈஸியாக இருந்துச்சுன்னா இது மாதிரி நிறைய கிராஃப்ட்டு செய்யணும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Bye cutie.